Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro K.S.Iyankar பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 29/7/2024 4/8/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும், கடகத்தில் புதன் சூரியன் மற்றும் சுக்கிரன், கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்திலையும், ராகு மீனத்தில் இருக்கக்கூடிய நிலை. சுக்கிரன் ஆகஸ்ட் 1ஆம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானது பரணி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியிலிருந்து ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். அதாவது இது 4 ராசிகள் போகிறார். அதாவது பரணி, கிருத்திகை, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், 4 ராசிக்கு அவர் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். எதிரிகள் அற்ற நிலை வேண்டும்னா முருகப்பெருமானை வேண்டது ரொம்பவும் நல்லது. குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் முருகனை வேண்டிக் கொள்வது மிகவும் ஏற்றம். 31/7/2024 அன்னைக்கு ஏகாதசி, அதாவது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு முடிஞ்ச வரலும் பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை, அதாவது சகஸ்ரநாமம் இந்த மாதிரியான ஸ்லோகங்களை போட்டு கேட்டு பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். 1ஆம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் 1/8/2024 அன்னைக்கு பிரதோஷ காலம் மாலை. ஏன்னா பிரதோஷம்ன்றது மாலையில் தான் ரொம்பவும் விசேஷம். அதுவும் 5:45லேருந்து 6 மணி 6:15 மணி வரலும் உண்டான காலகட்டம் சந்தியா காலம்னு சொல்லக்கூடியது. அந்த தீபாராதனை சிவன் கோவிலில் பெரிய விசேஷம். நந்தி தேவனுடைய கொம்பின் வழியாக தீபாராதனையை பார்க்கறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நினைத்த காரியங்கள், கடன் தீரக்கூடிய பிரச்சனைகள், அதை தவிர எல்லா பிரச்சனைகள், உடல் நலத்தில் உண்டான பிரச்சனைகள். பிரதோஷ காலம் ஒரு வருஷ காலம் நீங்கள் இது பண்ணீங்களே ஆனால், அதாவது சாப்பிடாமல் உபவாசம் இருந்து பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சாப்பிடும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடனோ, உங்களுக்கு ஏற்பட்ட நோயோ, உங்களுக்கு ஏற்பட்ட எந்த ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகளோ எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. ஆடிப்பெருக்கு 3/8/2024, அதாவது ஆடிப்பெருக்குன்றது ஆடி 18ஆம் நாள். 18ஆம் நாள் அன்றைக்கி பார்த்தாலேயானால் சூரியனும் சந்திரனும் பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதும் சனி பகவான் நட்சத்திரத்தை விட்டு செல்லக்கூடிய காலகட்டத்தை ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறோம். பொதுவாகவே சந்திரன் வீட்டில் சூரியன் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதும் சக்தியின் வீட்டில் சிவம் இருக்கிறதுனால சக்திக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதனால தான் இது அம்மனுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றமான மாதம் ஆடி மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை ஆடிப்பெருக்கு 18ஆம் தேதி பார்த்தாலேயானால் உங்களுக்கு காவிரி ஆற்றங்கரையில் நீர்பிடிப்பு பகுதிகளில், பொதுவாகவே காவிரின்னு மட்டும் இல்லை, நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் பெண்களெல்லாம் போய் புதிய நீர் பாசனம் வர்றதுனால அங்கே விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றிட்டு புதிய நீரை வரவேற்று செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். மழையும் சரி, நல்ல ஒரு பாசனத்திற்கு தண்ணீரும் இந்த வருஷம் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிறதும் இந்த ஆடி 18இன் ஒரு பெரிய விசேஷம். இந்த ஆடி 18க்கு மேலே கல்யாணத்துக்கு ஜாதகம் பரிவர்த்தனை பண்ணிக்கிறது அதெல்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
4/8/2024 அன்னைக்கு அமாவாசை, ஆடி அமாவாசை. பொதுவாகவே வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய விஷயம் ஆடி அமாவாசைன்றது. ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம், தை அமாவாசை, ஆடி அமாவாசையெல்லாம் மிகவும் ஏற்றமான விஷயம். பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று பண்ண வேண்டியது. தாய் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த கடமைகளை ஆற்ற வேண்டும் அப்படின்றத சொல்கிறோம். அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய குலத்தில் பிரச்சனைகள் வரும். அதாவது குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் தட்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா சுபகாரியமும் கைகிட்ட வந்து தட்டி போட்டே போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி பித்ருக்களுக்கு உண்டான காரியங்களோ பித்ருக்களுக்கு உண்டான கடமைகளில் செய்யாமல் இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எந்தெந்த ராசிக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் சென்று பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை 29/7/2024 4/8/2024 வரை உண்டான காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு தெரியப்படுத்துகிறேன். என்னுடைய கட்டணத்தை அனுப்புங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் 2-3 டேஸில். இந்த அப்பாயின்மெண்ட் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பார்த்து அதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 29/7/2024 4/8/2024 வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் ராசியில் இருக்கிறதும் ஜென்மசனி நடக்கிறதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும் 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக தடித்த பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய குரு மங்கள யோகம் அமையக்கூடிய காலகட்டம். 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் முயற்சியின் மூலியமாக நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளநிலை கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். கேந்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். 10ஆம் அதிபதி இன்னொரு 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த இதில் வந்து காலேஜ்லேயே வந்து கேம்பஸ் இன்டர்வியூ இந்த மாதிரியான விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறது. 3 கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 5ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்துல இருக்கார், 7ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்துல இருக்கார் இந்த காலகட்டத்தில். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் புதிய கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் நல்லபடியாக ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக கடன் வாங்கி வியாபாரத்தில் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 6ஆம் இடம் வலுப்பெற்று போனதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் சார்ந்த அரசாங்கத்தினுடைய கான்ட்ராக்ட் ஏதாவது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 29/7/2024 4/8/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மாலை 8 மணி வரலும் 29/7/2024 அன்னைக்கு வரலும் இருக்கார். 8:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ஏன்னா 6ஆம் அதிபதி 6க்கு 10ஆம் இடத்துலையும் 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்துலையும் இருக்கிறது. ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். வேலையில் மாறுதல்கள் கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 29ஆம் தேதி இரவிலிருந்து 1ஆம் தேதி அதிகாலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அது வந்து அதாவது 4ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது அலைச்சல் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா தொழில் வேலை செய்கிற இடத்துல அலைச்சல் அதிகம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அவளுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனி, இன்சூரன்ஸு, அதை தவிர வந்து இந்த மைண்டு வச்சு இது பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். ரேஸு, லாட்ரி கணக்கெல்லாம் மனசில் போட்டு அதன் மூலியமாக வெற்றி வரக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து 1ஆம் தேதி அதிகாலையிலிருந்து 3ஆம் தேதி காலை ஒரு 7:30 மணி வரலாம் இருக்குது. 5, 6 பரிவர்த்தனை இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூடவே டிரான்ஸ்ஃபரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலேயே 6ஆம் அதிபதி போய் ஆட்சி பெற்று போயிருக்கார். அது வந்து நான் 3ஆம் தேதி காலை ஒரு 7:30 மணியிலிருந்து 5ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் டெலிவரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. சூரியன், சந்திரன் மற்றும் புதன் 3, 5, 6, 7 3
கிரகங்களும் 3 ராசியின் கிரகங்களும் சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்கு புதிய கடன் வாங்குவீங்க. அது தவிர உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. அங்கே ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சிகப்பு கலர் துணி வந்து அங்கே வந்து வஸ்திரம் தானம் பண்ணிட்டு வாங்க. இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.